ஒன்று ரெண்டு எதனா போட்டானா?
விழா குழுவினர் சார்பாகவும் வருக வருக என வரவேற்று மகிழ்கின்றோம். தற்பொழுது மாண்புமிகு சட்டத்துறை அமைச்சர்
வைங்க, அப்புறமா கட் பண்ணுங்க. ஒரு நிமிஷம் பொறுத்து.
மாண்புமிகு சட்டத்துறை அமைச்சர் எஸ். ரகுபதி அவர்கள் இந்த விரிவாக்க கட்டடத்தை
சார், சார், கொஞ்சம் sir, camera, camera sir, camera sir, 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 camera sir, sir, camera, camera sir, camera sir, camera sir. Okay sir, okay sir.
புதுப்பிக்கப்பட்ட கட்டிடத்தை திறந்து வைத்திருக்கின்றவர் நம்முடைய மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய கலைமாமணி உயர்திரு அபிராமி ராமநாதன் அவர்கள். எப்போதுமே அவரை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கு அள்ளி கொடுப்பதிலே வள்ளல் என்று பெயரெடுப்பதிலே தன்னை முன்னிலைப்படுத்திக் கொண்டிருக்கக்கூடியதிலே முதன்மையானவராக நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். இதற்கெல்லாம் அடிப்படை காரணம் இன்றைக்கு மாண்புமிகு தலைவர் கலைஞர் அவர்கள் என்னை மத்திய அமைச்சராக, ஏனென்று சொன்னால் முதன் முதலாக நான் புதுக்கோட்டை பாராளுமன்றத்திலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட போது அங்கே நிற்கிறதுக்கு போய் கேட்ட போது கூட சொன்னாங்க, எல்லாருமே ஜாதி ஓட்டை பார்ப்பாங்க, உனக்கு ஜாதி ஓட்டே கிடையாது, என்னப்பா பண்ண போற அப்படின்னு கேட்டாங்க. நீங்க தான் இருக்கீங்க, ஏன் திமுக ஜாதி தானே, நான் அந்த ஜாதி ஓட்டு போதும் எனக்குன்னு சொன்னேன். சிரித்து கொண்டே தட்டி கொடுத்து வெற்றி பெற்று வருவாய் என்று வாழ்த்தி அனுப்பினார். அதை போல திராவிட முன்னேற்ற கழகத்தில் எப்போதுமே முதல் முறையாக வெற்றி பெற்று செல்கின்றவர்களுக்கு பதவி கொடுப்பது என்பது கிடையாது. அமைச்சரவையில் பதவி கொடுப்பது அப்பொழுது கிடையாது, இப்ப எல்லாம் மாறிடுச்சு. ஆனால் அன்றைக்கு மாண்புமிகு தலைவர் கலைஞர் அவர்கள் எங்களை போன்ற நான் 3 பேருக்கு முதன்முறையாக வெற்றி பெற்றவர்களுக்கு எனக்காக சேர்த்து அன்றைக்கு பதவிகளை தந்தார் என்று சொல்லுகின்ற பொழுது நம்முடைய நகரத்தார் சமுதாயத்தின் மீது தலைவர் கலைஞர் எந்த அளவுக்கு அக்கறை எடுத்துக் கொண்டிருக்கிறார் என்பதற்கு ஒரு எடுத்துக்காட்டு. ஏன்னா அவர் பேசுகிற பொழுதெல்லாம் சொல்லுவது நகரத்தார் பெருமை நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். இதற்கெல்லாம் அடிப்படை காரணம் இன்றைக்கு மாண்புமிகு தலைவர் கலைஞர் அவர்கள் என்னை மத்திய அமைச்சராக, ஏனென்று சொன்னால் முதன் முதலாக நான் புதுக்கோட்டை பாராளுமன்றத்திலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட போது அங்கே நிற்கிறதுக்கு போய் கேட்ட போது கூட சொன்னாங்க, எல்லாருமே ஜாதி ஓட்டை பார்ப்பாங்க, உனக்கு ஜாதி ஓட்டே கிடையாது, என்னப்பா பண்ண போற அப்படின்னு கேட்டாங்க. நீங்க தான் இருக்கீங்க, ஏன் திமுக ஜாதி தானே, நான் அந்த ஜாதி ஓட்டு போதும் எனக்குன்னு சொன்னேன்.
சிரித்துக் கொண்டே தட்டி கொடுத்து வெற்றி பெற்று வருவாய் என்று வாழ்த்தி அனுப்பினார். அதை போல திராவிட முன்னேற்ற கழகத்தில் எப்போதுமே முதல் முறையாக வெற்றி பெற்று செல்கின்றவர்களுக்கு பதவி கொடுப்பது என்பது கிடையாது. அமைச்சரவையில் பதவி கொடுப்பது அப்பொழுது கிடையாது, இப்ப எல்லாம் மாறிடுச்சு. ஆனால் அன்றைக்கு மாண்புமிகு தலைவர் கலைஞர் அவர்கள் எங்களை போன்ற நான் 3 பேருக்கு முதன்முறையாக வெற்றி பெற்றவர்களுக்கு எனக்காக சேர்த்து அன்றைக்கு பதவிகளை தந்தார் என்று சொல்லுகின்ற பொழுது நம்முடைய நகரத்தார் சமுதாயத்தின் மீது தலைவர் கலைஞர் எந்த அளவுக்கு அக்கறை எடுத்துக் கொண்டிருக்கிறார் என்பதற்கு ஒரு எடுத்துக்காட்டு. ஆனால் அவர் பேசுகிற பொழுதெல்லாம் சொல்லுவது நகரத்தார் பெருமை. சரியா ஆரம்பிக்கட்டுமா?
போயிடுவேன்.
திருவள்ளூர் மாவட்டம் சிறுவையாபுரி கிராமத்தில் எழுந்தருளியிருக்கிற அருள்மிகு பாலசுப்ரமணியர் கோயிலிலே அதுக்கு அருகிலே இன்றைக்கு ஒரு புதிய நகர விடுதி விரிவாக்கம் மற்றும் புதுப்பிக்கப்பட்ட நகர விடுதியாக இங்கே உருவாக்கப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே அந்த விடுதி இயங்கி வந்தது. இன்றைக்கு 2,02,00,000 ரூபாய் மதிப்பிலே அது இன்றைக்கு விரிவாக்கம் செய்யப்பட்டு புதுப்பிக்கப்பட்டிருக்கிறது. எனவே அதனுடைய திறப்பு விழா நிகழ்ச்சியில் கலந்து கொண்டும் அதே போல் அருள்மிகு பாலசுப்ரமணிய சாமியை தரிசனம் செய்தும் செல்வதற்காக இங்கே வந்தேன். திறப்பு விழா நிகழ்ச்சி மிகச் சிறப்பாக நடைபெற்றது. எல்லோருக்கும் மகிழ்ச்சியான ஒன்று. இதிலிருந்து நீங்கள் தெரிஞ்சுக்கிறீங்க, தமிழகத்தினுடைய சிபிசிஐடி காவல்துறை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர்களுடைய கட்டுப்பாட்டில் மிகச் சிறப்போடு அதில் புலனாய்வை மேற்கொண்டிருக்கிறது என்பதற்கு இது ஒரு எடுத்துக்காட்டு. எனவே யார் யாரெல்லாம் இதில் சம்பந்தப்பட்டிருக்கிறார்களோ அவர்களையெல்லாம் கைது செய்து சட்டத்தின் முன்னாலே கொண்டு வந்து நிறுத்துவது தான் அரசினுடைய நோக்கமாகும். எனவே இதில் எந்த விதமான சமரசத்துக்கும் இடமில்லை.
பல்வேறு கட்சி
அதுக்கு நாங்கள் சொல்லியபடி யார் யார் சதிச்செயலில் ஈடுபட்டார்கள் என்று எங்களுக்கு தகவல் கிடைக்கிறதோ புலனாய்வின் அடிப்படையிலே கைது செய்யப்படுகிறார்கள். நீதிமன்றம் தான் அதற்கு பிறகு அதில் முடிவு சொல்ல வேண்டும்.
சார் இப்போ
குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க.
அந்த உண்மையான குற்றவாளி அவருக்கு தெரிஞ்சால் சொல்லட்டும். ஏன்னா உண்மையான குற்றவாளியை கண்டுபிடிக்கலன்னு எடப்பாடி பழனிசாமி சொன்னால் அப்போ அவருக்கு ஏதோ தெரிஞ்சிருக்குன்னு அர்த்தம். அவர் சொல்லட்டும்.
சார் கிடைக்கும் ஜாமீன் எப்போ கிடைக்கும் என்ன?
அதாவது அவர் வந்து தொடர்ந்து மேல்முறையீடு இதெல்லாம் செஞ்சுக்கிட்டு வர்றாரு. ஆனால் வேண்டும் வேண்டும் என்று காலதாமதம் என்றெல்லாம் சொல்ல முடியாது. ஏன்னா நீதிமன்றம் இது தலையிட்டிருக்கு. நீதிமன்ற ஜாமீன் கொடுக்கின்ற பொறுப்பு நீதிமன்றத்தை இப்போ சேர்ந்தது. எனவே நீதிமன்றத்தின் மீது நாம் எந்த குற்றச்சாட்டும் வைக்க முடியாது.